ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கப்பல் ராட்டினத்துக்கு ஆட வந்திருக்கோம். இது ரொம்ப மேலே வரைக்கும் போகுங்காங்க. ரொம்ப எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க. நான் கீழே நின்று பார்க்கும்போது ரொம்ப கத்திக்கிட்டு தான் பண்ணாங்க. இது அப்படி ஒன்றும் பெரிய இது கிடையாது, இதுக்கு போய் கத்திட்டு கிடக்காங்க.
கையை விட்டு கூட பண்ணலாம்.
ஈஸியாக பண்ணலாம், அப்படி கையை விட்டுக்கிட்டு பண்ணலாம், பயப்படாம பண்ணலாம். ஏன் தான் அப்படி கத்திட்டு கிடக்காங்கன்னு தெரியல. இப்போ நாங்கள் ஆடுறோம், பயப்படாம எப்படி கப்பல் ராட்டினத்தில் ஆடுறது அப்படின்னு நாங்கள் சொல்லி தரோம்.
இதெல்லாம் பயம்லாம் கிடையாது, சும்மா புழுவாங்க எல்லாரும். சும்மா நச்சு குடுப்பா இருக்கும். கப்பல் ராட்டினம் சும்மா இல்ல, கையை விட்டு ஆடலாம். பயப்படுறவங்க தான் பயப்படுவாங்க, நம்மளாம் பயப்படக்கூடாது. நம்ம சிங்கப்பெண் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏங்க
சொர்க்கத்துக்கு போகணுமா? கப்பல் ராட்டினத்துக்கு வாங்க.
रुको जरा, सबर करो।
ஏப்பா! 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 ஏப்பா!
ஐயா, கொஞ்சம் இறக்கி விடுங்க ஐயா, நல்லா இருப்பீங்க. போட்டு விட்டுறாதீங்க ஐயா.
எங்க அப்பா போலீஸ், எங்க அப்பா போலீஸ் சொல்லி கொடுத்துருவேன். எங்க அப்பா சொல்லி கொடுத்துருவேன். எங்க அப்பா போலீஸ். ஏலே, எங்க மாமா டிஎஸ், எங்க மாமா பென்சில் இருக்கா சொல்லி கொடுத்துருவேன். ஏலே, எங்க மாமா சொல்லி கொடுத்துருவேன். எங்க மாமா பென்சில் சுட்டு வரேன். ஏலே, எங்க மாமா சொல்லி கொடுத்தா சுட்டு வரேன். என் கப்பல் ராட்டினம் யாருக்குல? ஏலே, யாருக்குல?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு மூஞ்சும் கப்பல் ராட்டினத்துக்கு கூட்டு போனேன், அங்க கெத்தா இருப்போம்னு சொல்லிட்டு அங்க போய் இங்க ஒருத்தி எங்க அம்மாட்ட போறேன், எங்க அப்பாட்ட போறாங்க. இவ ஒருத்தி எங்க மாமா போலீஸ், ஒழுங்கா வந்து கப்பலை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்றா. நல்ல ஆளா என் கூட்டிட்டு போயிருக்கு.